இன்றைக்கி நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்க போகிறது கோதுமை அப்பம். இது வந்து sweet வெர்ஷன். சாயங்காலம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல்லேருந்து பிள்ளைங்க வரும்போது நமக்கு வந்து ஏதாவது SNACK வந்து ஹோம்மேடு ஸ்நாக்காக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைப்போம். இப்போ வெளியில் வாங்குறது வந்து நிறைய ப்ரிசர்வேட்டிவ்ஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி என்னைக்காவது நம்ம வந்து வாரத்தில் ஒரு 2 டைமு வீட்டிலையே பண்ணி கொடுக்குற ஸ்நாக்ஸ் இருந்தால் பிள்ளைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து ஒரு 5 நிமிஷத்தில் வந்து நம்ம வந்து செஞ்சிடலாம். நல்லா சாஃப்டாக இருக்கக்கூடிய அப்பம் இப்போ நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த அப்பம் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கோதுமை மாவு 1 கப், அரிசி மாவு 1/4 கப், ப்ரௌன் சுகர் ஒரு 1/2 கப், எலாச்சி பவுடர் ஒரு கொஞ்சமாக தான் எடுக்கணும், ரொம்ப ஒரு பிஞ்சு தான். அப்புறம் உப்பு வந்து ஒரு பிஞ்சு. உப்பு எதுக்குன்னா நம்ம வந்து sweet செய்யும்போது சேர்த்தோம் அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் தூக்கலாக காமிக்கும், அதுக்காக. அப்புறம் தண்ணி தேவையான அளவு, எண்ணெய் வந்து ஃப்ரை பண்ணுறதுக்கு தேவையான அளவு. ஒரு பாத்திரத்தில் கோதுமை மாவு, அரிசி மாவு, ப்ரௌன் சுகர் வந்து நான் கரெக்டாக 1/2 கப்பு தான் எடுத்திருக்கேன். ஒரு சிட்டிகை ஏலக்காய் பொடி, அப்புறம் ஒரு சிட்டிகை உப்பு. உப்பு வந்து ரொம்ப போட்டுற வேண்டாம், இது வந்து ஆப்ஷனல் தான். ஸோ இப்போ இந்த எல்லா பொருளையுமே தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா எல்லா பொருளும் கலக்கிற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் வந்து இந்த உப்பு, ஏலக்காய் பொடி எல்லாமே வந்து உங்களுக்கு கரெக்டாக மிக்ஸ் ஆகும். மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம வந்து ஒரு திக்கான பேஸ்ட்டு பண்ண போகிறோம். ரொம்ப தண்ணியாக போட்டு வாட்டரியாக போட்டுட்டோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா என்ன ஆகும்னா, எண்ணெயில் போட்டு பொரியும் போது மாவு வந்து விலகி விலகி போகும், கரெக்டாக உங்களுக்கு அப்பம் வராது. அதனால் இந்த மாதிரி நல்லா திக்கு பேஸ்ட்டாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். மாவு ரெடி ஆயாச்சு. இப்போது ஒரு கடாயில் எண்ணெய் வந்து தேவையான அளவு சுட வச்சுக்கலாம். எண்ணெய் வந்து சுட்டுருச்சான்னு பார்க்கறதுக்கு இந்த கலந்த மாவில் ஒரு ட்ராப்பு உள்ளே விட்டு பாருங்கள். உடனே வந்து அந்த மாவு மேலே எழும்பி வந்ததுன்னா எண்ணெய் வந்து ஃப்ரை பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்குன்னு அர்த்தம். இப்போது ஆயில் வந்து ரெடி ஆயாச்சு. இப்போ நம்ம கலந்து வச்சிருக்கிற மாவை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம அப்பம் செய்யலாம். இப்போ மாவு வந்து நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிட்டு கடாயில் நடுவில் போடுங்க. ஸோ that ஓரமாக போட்டிங்கன்னா என்ன ஆகும்னா கீழே நழுவி விழும்போது அது வந்து ஷேப் வந்து மாறிடும். அதனால நடுவில் பொறுமையாக ஊற்றுங்க. ஸோ அப்பம் போட்டுட்டு அப்பப்போ வந்து அதை திருப்பி விடுங்க. நல்லா ப்ரௌன் கலரில் வந்ததுக்கு அப்புறமா ப்ளஸ் அந்த ஆயில் சவுண்டு வந்து அந்த ஊசு சவுண்டு இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து நின்றுச்சுனாவே அப்பம் வந்து ரெடி ஆயிருச்சுன்னு அர்த்தம். இப்போது நம்ம வந்து அப்பத்தை அடுப்புலேருந்து எடுத்துடலாம் ஆயிலேருந்து. ஸோ எடுக்கும்போது நீங்கள் வந்து ஒரு பேப்பர் டவலில் எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் எக்ஸஸ் ஆயிலும் அது ரிமூவ் பண்ணிடும்.
கோதுமை இனிப்பு அப்பம் ரெடி ஆயாச்சு. சோடா உப்புலாம் எதுவும் போடாமையே இந்த அப்பம் வந்து ரொம்ப நல்லா சாஃப்டாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்க. எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. என்னோட மற்ற ரெசிபிகளையும் மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு என்னோட சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். கோதுமை இனிப்பு அப்பம் செய்யறதுக்கு டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நான் வந்து ப்ரௌன் சுகர் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து ஒயிட் சுகர் இல்லைன்னா இப்போ கடையில் வந்து வெல்லம் வந்து பவுடராகவே கிடைக்குது, அதுவும் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது கடாய் வந்து சின்ன கடாயை யூஸ் பண்ணுங்க. பெருசு நம்ம வந்து யூஸ் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் எண்ணெய் வந்து நிறைய போடணும். எண்ணெய் வந்து நிறைய யூஸ் பண்ணால் உங்களுக்கு வந்து என்ன ஆகும்னா, ஃப்ரை பண்ணதுக்கு அப்புறமா ஆயில் வந்து நிறைய வேஸ்ட் ஆகும். ஏன்னா ஃப்ரை பண்ண ஆயிலை வந்து இன்னொரு தடவை யூஸ் பண்ணலாம், அவ்வளோதான், ரொம்ப வந்து யூஸ் பண்ணக்கூடாது. ஸோ அதனால் அந்த நிறைய ஆயில் வந்து வேஸ்ட் ஆகிறத அவாய்ட் பண்ணுறதுக்கு எப்பொழுதுமே சின்ன கடாய் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. மூணாவது டிப்ஸ் பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் கொஞ்சமாக போடுங்க. அதாவது சின்ன கடாய் யூஸ் பண்ணீங்கன்னா 1லேருந்து 2 தான் அப்பம் போட முடியும், நிறைய போடக்கூடாது. உங்களுக்கு நிறைய க்ரௌடாக போட்டோம் அப்படின்னு சொன்னால் என்ன ஆகும்னா ஒன்றில் ஒன்று ஒட்டும். ஸோ உங்களுக்கு வந்து அப்பம் வந்து சரியாக வராது. நான் வந்து இதில் பேக்கிங் சோடா வந்து ஆட் பண்ணலை. நீங்களும் ஆட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ரொம்ப சாஃப்ட் டெக்ஸ்சர் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் அந்த பேக்கிங் சோடா வந்து ஆட் பண்ணுவாங்க. பட் இதில் வந்து அரிசி மாவும் நம்ம சேர்த்துக்கிறதுனால இது நேச்சுரலாகவே உங்களுக்கு வந்து அந்த சாஃப்ட்னஸ் கொடுக்கும். ஸோ பேக்கிங் சோடா வந்து ஆட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. சால்ட் வந்து நான் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். வெரி லிட்டில் பிஞ்ச் தான் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் நிறைய வந்து சேர்க்கணும்னு இல்லை. சால்ட் வந்து எதுக்காக ஆட் பண்ணுறோன்னா, எப்போதுமே அந்த ஸ்வீட்டில் உப்பு சேர்க்கும் போது உங்களுக்கு வந்து அந்த இனிப்பு தன்மை வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கொடுக்கும். அதுக்காக தான் ஆட் பண்ணுறது. பட் பூஜா இந்த ஃபெஸ்டிவல் டைம்லலாம் நம்ம இந்த அப்பம் செய்யும்போது உப்பு வந்து சேர்க்க மாட்டாங்க. அந்த டைமில் நம்ம வந்து உப்பை வந்து அவாய்ட் பண்ணிடலாம். அடுத்தது நான் வந்து ஆயிலில் ஃப்ரை பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து நெய்யில் கூட ஃப்ரை பண்ணலாம். இப்போது ஃப்ரை பண்ணுறதுக்கு பதிலாக பணியாரம் பேன் இருக்கு பார்த்தீங்களா, அதில் கூட நம்ம வந்து இதை வந்து ஊற்றலாம். ஸோ ஃப்ரை பண்ணி தான் வந்து இந்த அப்பம் பண்ணணும்னு இல்லை. பணியாரம் அந்த கடாயில் கூட நம்ம ஒரு ஒரு இதுலேயும் ஊற்றி நெய்யில் கூட நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுக்கலாம். ஸோ இதுதான் இந்த கோதுமை அப்பம் பண்ணுறதுக்கான டிப்ஸ்.